வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அவர்கள் எழுதிய பவளமல்லி அத்தியாயம் 8. யுகேந்திரன் 4வது ஆண்டு மாணவனாக நல்ல முறையில் படித்து கொண்டு இருந்தான். எப்படியோ இன்னும் ஒரு ஆண்டை கழித்து விட்டால் நல்ல காலம் பிறக்காதா? ஏக்கமும் எதிர்பார்ப்புகளுமாக ஊர்வசி வேலைக்கு போய் வந்து கொண்டிருந்தாள். நாள் முழுவதும் போலியாக சிரித்து முகம் கோணாமல் கிளி பிள்ளையாக பதில் சொல்லி அவள் அலுத்து போனாள். பஸ் நிலையத்திலிருந்து சோர்வாக வீடு நோக்கி நடந்தவள் தங்கள் வீட்டு வாயில் முன் படகு போல ஒரு கார் நிற்பதைக் கண்டு வியப்பு அடைந்தாள். ஒன்று குடித்தனக்காரர்களில் யாருக்கு அப்படிப்பட்ட உயர் மட்டத்து உறவினர்கள்? அதிசயத்துடன் மெல்ல நடையை தாண்டி தங்கள் பகுதிக்குள் வந்தவள் திகைப்புடன் நின்றுவிட்டாள். முன்னறையில் அவள் பயன்படுத்தும் பகுதியில் இருந்த ஒரே ஒரு பிரம்பு நாற்காலியை அடைத்து கொண்டு மல்ஜிப்பா, தங்கச் செயின், பட்டுக்கரை வேட்டி ஆசாமி ஒருவர் கருப்பு பிரேமிட்ட மூக்கு கண்ணாடி வழியே அவளை ஊடுருவி பார்த்தார். சிவகாமி வாயெல்லாம் பல்லாக மகிழ்ச்சியுடன் சூடான காஃபியை டம்ளரில் எடுத்துக்கொண்டு வந்து அவர் முன் பணிவாக வைப்பதை கவனித்தாள். நீங்க தானே யுகேந்திரனின் அக்கா? இப்போ வந்து விடுவீங்கன்னு உங்கள் அம்மா சொன்னாங்க. எதுக்கும் உங்களை கலக்காம பேசக்கூடாதுன்னு அம்மா நினைக்கிறதாலே காத்துக்கிட்டு இருக்கேன். மிடுக்காக பேசிய அவர் காஃபியை எடுத்து நாசுக்காக பருகினார். வயசுல நீங்கள் சின்னவங்க தான், பரவாயில்லை, அப்படி உட்காருங்க. அருகில் இருந்த மோடாவை சுட்டி காட்டினார். அவர்கள் வீட்டுக்குள் வந்து அவளுக்கே உத்தரவிடும் இந்த ஆசாமி யார்? பார்வைக்கு பகட்டுடன் இருக்கிறாரே, யுகேந்திரனை இவருக்கு எப்படி தெரியும்? வியப்புடன் மோடா மீது அமர்ந்தாள். சுருக்கமாக சொல்லிடுறேன். அம்மா கிட்ட ஏற்கனவே விவரமாக கூறிட்டேன். அசோக் என்ஜினியரிங் கார்பரேஷன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அம்பத்தூரில் இருக்கிற அந்த தொழிற்சாலை என்னுடையது. நான் எப்படி எங்கள் குடும்பத்துக்கு ஒரே மகனோ அதே போல் கலா எனக்கு ஒரே மகள். என் சொத்துக்கு ஒரே வாரிசு. ரொம்ப செல்லமாக வளர்ந்த குழந்தை. அவள் விருப்பம் போல திருமணம் செய்திடுறதுன்னு நினைச்சேன். அப்படியே அமைஞ்சிட்டது. ஐடிஐயில் மாணவர் விழாவிலே பார்வையாளராக வந்த கலா உங்கள் தம்பி யுகேந்திரனை சந்திச்சாலாம். பிறகு நான் சொல்லணுமா? அவர் உரக்க சிரித்தார். ஊர்வசி மனம் கலவரம் அடைந்தது. பையனை நேராக வீட்டுக்கே கூட்டு வந்துட்டா என் மகள். கபடமே இல்லாதவ. நமக்கு இருக்கிறது கருவேப்பிலை குத்து போல ஒன்றே ஒன்று, கண்ணே கண்ணுன்னு. அவள் ரொம்ப புத்திசாலி. அதனாலே அவள் மனசுக்கு ஏற்றவனை அமைச்சு கொடுத்துட்டா பின்னாலே தொழிற்சாலையை கவனிச்சுக்குவான். அது மட்டுமா, உங்கள் தம்பிக்கு அந்த வகையான படிப்பு இருக்கே. பார்க்க கை சலிச்ச குடும்பம். அதனால என்ன, பெண்ணை கொடுத்து குடும்ப நிலையை ஒசத்திட்டா போகுதுன்னு தீர்மானிச்சிட்டேன். உங்கள் அம்மா ஒத்துக்கிட்டாங்க. நீங்கள் அக்கா ஒரு வார்த்தை சொல்லிட்டா கல்யாணம் முடிஞ்ச மாதிரி. உங்கள் தம்பி படிப்பையும் நான் கவனிச்சுக்கிறேன். மூச்சு விடாமல் பேசினார். இந்த பொடி பையன் யுகேந்திரனுக்குமா காதல்? அவங்களே நல்ல படிப்பு முடிஞ்சு மேலே படிக்க அமெரிக்காவுக்கு அனுப்புறதா சொல்கிறாங்க. சிவகாமி ஒத்து பாடினாள். அம்மாவே ஒப்புக்கொண்டாகிவிட்டது. யுகேந்திரன் காதலுக்கு கட்டுப்பட்டவன். பெரிய மனிதர். பணம், பதவி, அந்தஸ்து எல்லாவற்றையும் அவன் காலடியில் கொட்ட துடிக்கிறார். அக்கா ஊர்வசி இடையில் என்ன சொல்லுவாள்? யுகேந்திரன் கல்யாணம் மிக அமர்க்கலமாக நடந்தது. தேனிலவிற்கு பின்னர் யுகேந்திரன் வீட்டிற்கு வருவதில்லை. மாமனார் அனுப்பிய படகு காரில் ஹாஸ்டலிலிருந்து அண்ணா நகர் பங்களாவிற்கு போய் வர ஆரம்பித்தான். அந்த ஆண்டு படிப்பு முடிந்ததும் அவன் நிரந்தரமாக மாமனார் வீட்டில் மனைவியுடன் தங்கிவிடுவது என்று ஏற்பாடு. ஒரு ஞாயிற்றுக்கிழமை அவன் மாமனாரின் காரில் அம்மாவை பார்த்து போக வந்திருக்கான். கல்யாணமானதும் பெத்தவளை கூட மறந்துட்ட. போகட்டும், மேனகா கல்யாணத்துக்கு அக்கா வாங்கின கடன் போக என் கை தங்க வளையல்கள் ரெண்டை அமர்லால் கடையில் அடகு வச்சிட்டு இருந்தேன். அது மூழ்கிடும் போல இருக்கு. உன் மாமனார்கிட்ட அவசரமாக ஒரு 3000 ரூபாய் கடனாக வாங்கி உதவ முடியுமா? நம்ம குடும்பத்துக்கு உதவுவதாக சொல்லியிருந்தாரே. அம்மா ஆரம்பித்ததும் மகன் துள்ளினான். மாமனார்கிட்ட கடனா நான் கேட்கிறதா? என் மரியாதை என்ன ஆக்குறது? என்னை பற்றின பொறுப்புத்தான் இப்போ அக்காவுக்கு குறைஞ்சிட்டுதே. இந்த கடனை அவர்களே சமாளிக்க முடியாதா என்றான் கோபமாக. சமையல் அறையில் இருந்து வந்த ஊர்வசி காதுகளில் அந்த வார்த்தைகள் விழுந்தன. தம்பி, கவலைப்படாதே. இதை மட்டும் இல்லை, இனி எதையும் சமாளிப்பேன். பெத்தவளை கடைசி வரை வச்சு காப்பாற்றி கஞ்சி ஊத்துறேன்னு அண்ணனுக்கு நான் தானே சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறேன். அதனாலே பொறுப்பு உங்களுக்கு யாருக்கும் இருக்காது. போடா போ, உன் படகு கார் இனிமே இந்த சந்திலே வந்து நின்னால் கூட உனக்கு மரியாதை குறைஞ்சிடும். கோபமாக பேசிவிட்டு மீண்டும் உள்ளே சென்று விட்டாள். அடுப்பில் குழம்பு கொதித்து கொண்டிருந்தது. அவள் சுமை தாங்கிதான். வெயில் அடித்தாலும் மழை பெய்தாலும் இடி விழுந்தாலும் தாங்க வேண்டியவள். மனம் கொதியாய் கொதிக்க அவள் அழுதாள். தாய் மகள் என்ற அவர்களது உலகம் மிகவும் சுருங்கி போனது. மகனின் மறுப்பால் மனம் இடிந்து போய்விட்ட தாயின் உள்ளத்திற்கு அமைதியை உண்டாக்க அவள் மறுபடியும் ஒரு கடன் தொகைக்கு அலுவலகத்தில் விண்ணப்பித்து கொண்டு மிகவும் சிரமப்பட்டு வாங்கினாள். அம்மாவின் கைகளில் வளையல்கள் மீண்டும் ஏறின. ஆனால் அவள் கணக்கில் அலுவலகத்தில் கடன் சுமையாக ஏறியது. மனதில் தனிமையும் துயரமும் கனமாக குடியேறின.
மேனகாவின் புக்ககத்தார் அவளை பிறந்த வீட்டிற்கு அனுப்புவது இல்லை. யுகேந்திரன் கல்யாணத்திற்கு மட்டும் மேனகா கணவனுடன் மண்டபத்திற்கு வந்திருந்தான். அது பெரிய மனிதர் வீட்டு கல்யாணம். அதில் கலந்து கொள்வதனால் பெருமை. ஆனால் பெற்றவளை பார்க்க அந்த சிறு சந்தில் இருந்த உண்டு குடித்தன வீட்டிற்குள் நுழைய அவளுக்கு இப்போது அவமானமாக இருந்தது. அபூர்வமாக ஒரே ஒரு தடவை அக்காவை அலுவலக தொலைபேசியில் கூப்பிட்டு நலன் விசாரித்ததோடு சரி. அவள் தன் பிறந்த வீட்டை மறந்து போனாள். யுகேந்திரனோ அவளுக்கு மேல் ஒரு படி தன்னலக்காரனாக்கி விட்டான். அம்மா அவனிடம் கடன் பணம் கேட்ட நாளிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை கூட அவன் இவர்களை வந்து பார்ப்பது இல்லை. மனைவியுடன் படகு காரில் அந்த நாளில் சினிமா, ஹோட்டல் என்று சுற்றி கொண்டிருந்தான். அம்மாவால் நம்பத்தான் முடியவில்லை. ஒரு மரத்தில் பழுத்த கனிகளில் கூட சுவை வேறுபாடு உண்டா? ஒரு தாயின் மக்கள்தான் அந்த நாள் வரும். அண்ணன் செந்திலுக்கும் ஊர்வசிக்கும் இருந்த கடமை உணர்ச்சி, பொறுப்பு, தியாக மனம் கடுகளவு கூட மேனகாவிடமும் உக்கேந்திரனிடமும் காணப்படாதது ஏன்? தங்களின் சுகமே பெரிது என்று வாழ விரும்பும் தன்னலக்காரர்களாக அவர்கள் இருவரும் ஏன் தடுமாறி போனார்கள்? எத்தனை முயன்றும் அவளுக்கு அடிக்கடி தம்பி தங்கை இருவர் நினைவும் நெஞ்சை நெருடத்தான் செய்தது. அன்று காலை அந்த வரவேற்பு பகுதிக்கு வந்தவர்களில் யாரோ ஒருவர் கையோடு கொண்டு வந்த ஒரு காலண்டர் சுருளை மறந்து மேசை மீது வைத்துவிட்டு போயிருப்பதை கண்டாள். அதை எடுத்து ஒரு புறமாக வைத்துவிட்டு அவள் தன் வேலையில் ஆழ்ந்து போனாள். மிஸ் ஊர்வசி! கனமான கரகரப்பான ஆண் குரல். திடுக்கிட்டு எழுதி கொண்டிருந்த குறிப்பு புத்தகத்திலிருந்து நிமிர்ந்தாள். வழக்கமான புன்னகையுடன் மேசைக்கு முன்னால் நின்ற அவனை பார்த்தாள். வேலைக்கு வந்து சேர்ந்ததும் முதல் காரியமாக அலுவலகத்தில் உள்ள ஊழியர்களின் பெயர்களை தெரிந்து கொண்டு விடுவது என் வழக்கம். பெயரை சொல்லி அழைத்தால்தான் ஊழியர்களிடையே உண்மையான நேசப்பாசம் உருவாகும் என்பது என் கருத்து. அந்த வழியில் உங்கள் பெயரை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். அப்படியா? தொடர்ந்து புன்னகையை உதிர்த்தாள் ஊர்வசி. நான் இந்த நிறுவனத்தில் சேர்ந்து இன்னையோடு 3 நாள் ஆகிறது. என் பெயர் தேவநாதன். 3வது மாடியிலே இருக்கும் கணக்கு வழக்கு பகுதியிலே நான் வேலை பார்க்கிறேன். பம்பாய் தலைமை நிறுவனத்தில் இருந்து என்னை மாற்றிருக்காங்க. பம்பாயே தேவலை போலிருக்கு. சென்னையிலே வெயில் மண்டையை உடைக்கிறதே சொல்லிவிட்டு மென்மையாக சிரித்தான். மாநிறமும் கச்சிதமான உயரமும் பருமனுமாக இருந்த அந்த மனிதனை அவள் தெரிந்து கொள்ளாவிடில் தலை போய்விடாது. மனதிற்குள் எரிச்சலாகத்தான் இருந்தது. ஆனாலும் அந்த இடத்தின் வேலைக்குரிய புன் சிரிப்பை மீண்டும் உதிர்த்துவிட்டு கண்களால் சிரித்தாள். அப்படியா, ரொம்ப மகிழ்ச்சி என்றாள் பணிவான குரலில். வேலை நடுவே உங்களை வந்து தொந்தரவு கொடுக்க கூடாதுன்னுட்டு தேநீர் இடைவேளையின் போது இறங்கி வந்திருக்கிறேன். நான் காலையிலே தவறி போய் வச்சுட்டு போன கேலண்டர் ஏதாவது உங்கள் கண்ணில் பட்டதா?
இதையா சொல்றீங்க? ஒதுக்குப்புறமாக வைத்திருந்த அந்த சுருளை எடுத்து அவனிடம் நீட்டினாள். சற்றென்று அதை வாங்கி பிரித்து அதன் முதல் பக்கத்தில் மேலே தெரிந்த படத்தை ஆவலுடன் பார்த்துவிட்டு அவள் பக்கம் திருப்பி காட்டினான் தேவநாதன். ரொம்ப அழகா இருக்கு இல்லை இந்த படம்? நான் ஒரு கேலண்டர் பித்தன் அல்ல. இந்த குறிப்பிட்ட கேலண்டரை இந்த படத்துக்காக நடைபாதை கடை ஒன்றில் வாங்கினேன். மறுபடியும் மென்மையாக சிரித்தான். படத்தில் பாவாடை தாவணி அணிந்த கிராமத்து சிறுமி ஒருத்தி புழுதி படிந்த மேனியோடு பரட்டை தலையில் தெரிந்த ஒரு வயது குழந்தையை இடுப்பில் சுமந்து கொண்டு தலையில் ஒரு தண்ணீர் குடத்தை வலக்கையால் தூக்கி கொண்டு நடந்து செல்லும் காட்சி வரையப்பட்டு இருந்தது. திடீரென்று நெஞ்சை யாரோ கையால் பிசைந்து விட்டது போன்ற வேதனையில் துடித்து போனாள் ஊர்வசி. நான் சின்ன பையனாக இருந்தபோது எங்கள் அக்கா இப்படி என்னை தூக்கிட்டு தொலைதூர ஆற்றிலிருந்து தண்ணீர் எடுத்துக்கிட்டு வருவாங்களாம். நான் தாயில்லாத பிள்ளை. அக்கா தான் என்னை தன் குழந்தை போல வளர்த்தவங்க. அடாடா, நான் ஏதாவது தவறாக சொல்லிவிட்டேனா? அனுதாபத்துடன் அவளை பார்த்தான். சிரிப்பு தழுந்த கண்களில் நீர் படர்ந்து கொண்டிருந்தது. யுகேந்திரனை சின்ன வயதில் இடையில் சுமந்து கொண்டு சோறு ஊட்டி வேடிக்கை காட்டிய நினைவு நெஞ்சை அழுத்தவே அவள் ஒரு கணம் உணர்ச்சி வசப்பட்டு போனாள். பாசமுள்ள நல்ல சகோதரி உங்க அக்கா. அதை நினைச்சேன், மனம் நெகிழ்ந்து போச்சு. சிரித்து மழுப்பிவிட்டு தொலைபேசி தொகுப்பு பெட்டியை இயக்க திரும்பிவிட்டாள். நன்றி என்று கூறிவிட்டு கேலண்டரை பெற்றுக்கொண்டு அவன் மின் ஏணியில் மறைந்து போனான். அதற்கு பின் அவள் அவனை வரவேற்பு பகுதியில், வாயில் பக்கத்தில், பஸ் நிலையத்தில் என்று பல இடங்களில் சந்திக்க நேர்ந்தது. வணக்கம் என்பதை தவிர அவள் அவனிடம் அதிகம் பேச்சு வைத்து கொண்டதில்லை. தன்னிடம் வணக்கம் என்பதை தவிர அவன் அவளிடம் அதிகம் பேச்சு வைத்து கொண்டதில்லை. தன்னிடம் தெரிந்து ஒதுங்கிக் கொள்ளும் அவனது குணம் அவளுக்கு மிகவும் பிடித்தது. வரவேற்பறையின் ஒரு பக்கத்திலேயே உணவு நேரத்தின் போது ஓர் ஒதுக்குப்புறமாக அமர்ந்து வீட்டிலிருந்து கொண்டு வந்த உணவை அவசரமாக சாப்பிட்டு முடிப்பது அவள் வழக்கம். பகல் உணவு நேரத்தின் போது அன்று தன் தோல் பையை எடுத்து திறந்தவள் அயர்ந்து போனாள். அம்மா கட்டி கொடுத்த சாப்பாட்டை வீட்டிலேயே வைத்து விட்டு வந்து விட்டிருந்தாள். மாடியிலிருந்து இறங்கி வந்த தேவநாதன் நேராக அவள் அருகே வந்தான். சாப்பாடு கொண்டு வர மறந்துட்டீங்க. பரவாயில்லை, நான் கொண்டு வந்திருக்கிறதை பகிர்ந்துக்கிறதிலே மறுப்பு இல்லைனா எனக்கும் தர மறுப்பு இல்லை. சிரித்தான். சற்றென்று மனதை கவரும் வசீகரமான தோற்றமுடையவன் இல்லை. ஆனால் அவன் சிரித்த போது முகத்தில் பளிச்சிட்ட தனியான கலை அவள் மனத்திற்கு இதமாக தோன்றியது. அதுவரை அவளிடம் அந்த அலுவலகத்தில் நெருங்கி பழக முயன்ற பல பேர்களை விட அவனது அணுகுமுறையில் ஒரு கண்ணியம் தெரிந்ததை உணர்ந்தாள். உங்கள் சாப்பாட்டை எனக்கு பாதி கொடுத்துட்டா உங்களுக்கே பத்தாம போயிடுமே, பிறகு வேலை நடுவிலே பசிக்கும். அவள் வேடிக்கையாக சிரித்தாள். இத்தனை ஆண்டுக்கு பின் ஓர் ஆடவனுடன் பேசும்போது மனம் விட்டு உண்மையாக அவள் அன்றுதான் சிரித்தாள். இது என்ன புதுமை? அவள் மனத்தை அழுத்தி கொண்டிருந்த கனமான உணர்வுகள் லேசாகி போயினவா? வியப்புடன் அவன் பின்னால் சாப்பாட்டு அறையை நோக்கி நடந்தாள். பிரீஃப் கேஸில் இருந்த தன் டிஃபன் டப்பாவை எடுத்து திறந்து மேஜை மீது வைத்தான். கொமென்ற அறை முழுவதும் வெங்காயத்தின் வாசனை. சுட்ட சப்பாத்திகளையும் மசாலா உருண்டை கிழங்கையும் பங்கிட்டு டப்பாவின் மூடியில் வைத்து அவளிடம் நகர்த்தினான். உங்கள் வீட்டிலே அவங்க நல்லாவே சமைக்கிறாங்க என்று கூறிவிட்டு ரொட்டியை பிட்டு உருளைக்கிழங்குடன் வாயில் திணித்து கொண்டாள். அன்னைக்கு கொஞ்சம் என்னை பற்றி அறிமுகம் செய்துகிட்டேன். மிச்சத்தை சொல்லலை. என் அக்கா தான் என்னையும் என் தங்கச்சியையும் எடுத்து வளர்த்து ஆளாக்கினாங்க. நான் படிக்க முன் வந்து பணம் சேர்த்து தங்கச்சியை நல்ல இடத்துல கட்டி கொடுத்தேன். அக்காவுக்கு ரத்த அழுத்த நோய். எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. 35 வயசு ஆகுதே, இப்படியே ஒண்டி கட்டியா நின்ற போறனேன்னு கவலைப்பட்டாங்க. போன வருடம் அவங்க அதிக ரத்த அழுத்தத்திலே திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்தவங்க எந்திரிக்கலை. கேட்க வருத்தமாக இருக்குது. அவங்க ஆசை நிறைவேறாமலே போயிடுச்சு. சென்னையிலே தான் நான் பிஏ படித்தேன். ஆனால் பம்பாயில் தான் வேலை கிடைச்சது. தங்கச்சிக்கு கல்யாணம் முடிஞ்சதும் ஒரே பிடிவாதமாக சென்னையில் ஒரு சின்ன ஃப்ளாட்டை கம்பெனியில் கடன் எடுத்து வாங்கி போட்டது நல்லதாக போச்சு. நிற்க ஒரு நிழல் இருக்குது. இப்போ அடுத்தபடியா? அவன் முடிக்கும் முன் அவள் குறுக்கிட்டாள். ஒரு கல்யாணமாக்கும். இல்லை, போக்குவரத்து சிரமம் தீர ஒரு ஸ்கூட்டர் முதல்லே வாங்குவதாக திட்டம். 2 படுக்கை அறை கொண்ட சின்ன ஃப்ளாட்டு தான். உண்டிக்கட்டை எனக்கு அதுவே இப்போ அதிகம். நானே சமைச்சிக்கிறேன். நான் நல்லாவே சமைப்பேன். தெரிகிறது. மசாலா உருளைக்கிழங்கு ரொம்ப ருசியாக இருக்கு. உங்களை கட்டிக்க போகிறவ கொடுத்து வச்சவள் தான். அப்படியா? சிரித்தபடி தேவநாதன் அவளை ஏற இறங்க பார்த்தான். திடீரென்று தன் முகம் முழுவதும் சூடாகிவிட்டதை அவள் உணர்ந்தாள். இன்னும் சில நாளில் ஸ்கூட்டர் வாங்கி முடிச்சுடுவேன். பிறகு நீங்கள் சொன்ன காரியத்தில் மும்முரமாக இறங்க போறேன். உரத்த குரலில் வாய்விட்டு சிரித்தான். முதல் சந்திப்பின் போதே ஒளிவு மறைவின்றி அவன் பேசியது அவளுக்கு பிடித்திருந்தது.